ஹலோ,
என்னம்மா புதுசாக ஹலோலாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
டுடே what
என்னம்மா வாட்டு?
பிரேக்ஃபாஸ்ட் what?
என்னம்மா சொல்ல வர?
ஏங்க, நீ காலையில பிரேக்ஃபாஸ்ட் என்ன சமைக்கிறீங்கன்னு இங்கிலீஷ்ல கேட்டேங்க.
What is the breakfast today இப்படி கேட்கணும். நீ என்னடா வாட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு? போய் கிளம்புமா.
ஹலோ, Fast, late.
என்னம்மா? ah Ah gate
ஏங்க லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்கன்னு இங்கிலீஷ்ல சொன்னேங்க.
come fast, it's already late இப்படி சொல்லணும். நீ என்னடானா ஃபாஸ்ட்டு லேட்டு கேட்டுன்னு வண்டியில் ஏறுமா.
ஹலோ, why sleeping?
இப்போ என்னம்மா Y ஸ்லீப்னா இப்போ என்ன தூங்க வேணாமா?
ஏங்க ஏன் இன்னும் தூங்காம இருக்கீங்கன்னு இங்கிலீஷ்ல கேட்டேன்.
ம் why are you not sleeping இப்படி கேட்கணும். நீ ஏடானா ஒய் ஸ்லீப்னு பேசாமல் தூங்குமா.
எதுக்கு சிரிக்கிறீங்க? பேசி பேசி தான் english கற்றுக்க முடியும். ஆஃபீஸில் தான் சிரிக்கிறாங்கன்னா நீங்களும் சிரிக்கிறீங்க. english தெரியாம நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா?
ஏம்மா ஆக்சுவலாக உனக்கு என்னாச்சு?
என்னால் வேலையே பார்க்க முடியலங்க. Office மீட்டிங்கில், கிளைண்ட்டு மீட்டிங்கில் இவ்வளவு ஏன் ஏதாவது வேலை சொன்னால் கூட இங்கிலீஷில் தாங்க சொல்கிறாங்க.
ம்
english தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான்லாம் அந்த அப்ரைசல், ப்ரொமோஷன் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு ஆஃபீஸ்லேயே சொல்கிறாங்கங்க. எனக்கெலாம் இந்த வேலைக்கு போகிறதே செட் ஆகாதுங்க. நான் பேசாமல் வீட்லேயே இருந்துடுறேன்.
ஏம்மா இப்போ எதுக்கு நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க? இப்போ என்ன உனக்கு english தெரியாதானே பிரச்சனை? தினமும் இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணு, நம்ம ஃபோன்லேயே english கற்றுக்கலாம்.
என்னங்க சொல்கிறீங்க? தினமும் இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும் english கற்றுக்கலாமா?
அதெல்லாம் ஈஸியாக கற்றுக்கலாமா?
ம்.
நிறைய பேர் இந்த மாதிரி கற்றுக்கிட்டு தான் english சரளமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏங்க ஏங்க எனக்கும் english சரளமாக பேசணும்னு ஆசையாக இருக்குங்க.
ம்
அது எப்படிங்க மொபைல்லே கற்றுக்கிறது?
எப்படின்னு இப்போ உனக்கு பண்ணியே காமிக்கிறேன், நீயே இங்கிலீஷில் பேசுவ பாரு. ம் ஏம்மா தமிழில் ஏதாச்சும் பேசுமா?
ம். தமிழ்லையா? தமிழில் பேசினா எப்படிங்க english கற்றுக்க முடியும்?
நீ பேசுமா, எப்படி english கற்றுக்கிறன்னு நான் சொல்கிறேன்.
நாளைக்கு காலையில் நான் சீக்கிரமாக எழுந்திருக்கணும்.
Let me help you say that correctly in English. I need to wake up early tomorrow morning. இந்த சென்டென்ஸ்ல நீங்க நாளைக்கு காலையில சீக்கிரமா எழுந்திருக்கணும்னு சொல்றீங்க. இது ஓகேவா?
எப்படி?
சூப்பருங்க.
அடுத்து நீ ஆஃபீஸில் ஏதாச்சும் பேசுவீல்ல, அதில் ஏதாச்சும் ஒரு வார்த்தையை பேசி பார்ப்போம்.
ஆமாம், நான் என் வேலையை முடிச்சிட்டேன்.
Let me help you say that correctly in English. I have finished my work. இந்த சென்டென்ஸ்ல நீங்க உங்க வேலையை முடிச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க. இது ஓகேவா?
எப்படி பாத்தியா, நீ என்ன சொன்னியோ அதுக்கு இங்கிலீஷில் என்ன அப்படிங்கிற சொல்லிருச்சு.
Double okay. ஆமாங்க.
அதுவும் நீ என்கிட்ட எப்படி பேசுவியோ அதே மாதிரி தான் இதுகிட்ட பேசின, அதுக்கு ரிப்ளை பண்ணுச்சு பார்த்தியா? இதே மாதிரி தான் நம்ம எல்லார்ட்டையும் எப்படி பேசுவோமோ அதே மாதிரி இதுட்டையும் பேசி நம்ம english கற்றுக்கலாம். இப்போ அடுத்து இங்கிலீஷில் ஏதாச்சும் பேசு.
ஏங்க அதெல்லாம் வேணாங்க.
ம்
நான் எப்படியும் தப்பான இங்கிலீஷில் தான் பேசுவேன்.
ஏம்மா தப்ப தப்பாக பேசி தான் english கற்றுக்க முடியும். உனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் பேசு.
I know speak English correctly.
நீங்க சொன்ன சென்டென்ஸ்ல மிஸ்டேக் இருக்கு. இந்த சென்டென்ஸை கரெக்டா சொல்ல நான் ஹெல்ப் பண்றேன். I know how to speak English correctly. இந்த சென்டென்ஸ்ல ஹவு டுங்கிறது ஒரு ஸ்கில் டிஸ்கிரைப் பண்ண யூஸ் பண்றோம். வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
பாத்தியா, நீ சொன்ன சென்டென்ஸ் தப்பு, இந்த சென்டென்ஸ் தான் கரெக்டானு சொல்லி கொடுத்துச்சு. இப்போ அடுத்து வேறு ஏதாவது சொல்லு.
I like speak English fluent.
நல்ல முயற்சி. ஆனா இப்படி கரெக்டா சொல்லுங்க, I like to speak English fluently. இந்த சென்டென்ஸ்ல ஒன் லைக் அப்புறம் ஒரு ஆக்ஷனை சொல்லும்போது டு சேர்க்கணும். டு ஃப்ளூயன்ட்ங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். ஆனா இங்க ஸ்பீக்ங்கிற வெர்ப் டிஸ்கிரைப் பண்ண ஒரு அட்வர்ப் தேவை. இது உங்களுக்கு புரிஞ்சுதா?
பாத்தியா, இதுதான் கரெக்டான இங்கிலீஷ்னு சொல்லி கொடுத்துச்சா? இப்போ நீ தப்பான இங்கிலீஷில் பேசினா கூட இது தப்பு, இதுதான் கரெக்டான இங்கிலீஷ்னு சொல்லி கொடுக்கும். இதே மாதிரி தான் நீ இதோட இன்ட்ராக்ட் பண்ணி இன்ட்ராக்ட் பண்ணி தப்பு தப்பாக பேசி கூட கரெக்டான english தெரிஞ்சுக்கிட்டு நீ english கற்றுக்கலாம்.
ஏங்க நல்லா இருக்கேங்க.
ஆ
ஆனால் எனக்கு தான் இங்கிலீஷில் சரியாக பேச வராதே. அப்புறம் எப்படி பேசி கான்வர்சேஷன் டெவலப் பண்ணி english கற்றுக்கிறது?
அதெல்லாம் ஈஸியாக கற்றுக்கலாமா? நீ இப்போ எப்படி கற்றுக்கிறேன்னு பாரு. எங்கே இங்கிலீஷில் பேசி கான்வர்சேஷன் டெவலப் பண்ணி பார்க்கலாம்.
வேணாங்க.
அட சும்மா உனக்கு தெரிஞ்ச english, ரொம்ப பேசிக்கான இங்கிலீஷ்னா கூட ஓகே தாம்மா, பேசு.
Hi, how are you?
நான் நல்லா இருக்கேன். கேட்டதுக்கு நன்றி. நீங்க எப்படி இருக்கீங்க? நாம இப்போ ஒரு ஜெனரல் கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன டாபிக் பேசலாம்னு நீங்க சொல்லுங்க.
ஷாப்பிங்.
கண்டிப்பா ஷாப்பிங் பத்தி பேசலாம். இன்னைக்கு நீங்க என்ன வாங்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க? இந்த கேள்விக்கு இங்கிலீஷ்ல பதில் சொல்லுங்க. நான் உங்களை கைட் பண்றேன்.
ம், சூப்பராக இருக்குங்க.
எப்படி இப்படித்தான் மொபைல் யூஸ் பண்ணியே பேசி பேசி கான்வர்சேஷன் டெவலப் பண்ணி english கற்றுக்கலாம். இப்போ நியூஸ் பேப்பர் படித்து english கற்றுக்கலாம், இல்லை டிக்ஷனரி படித்து english கற்றுக்கலாம்.
ஆ ம்,
அப்படின்னா நமக்கு தெரியாத வார்த்தை, புது புது வார்த்தை தான் நம்மளால் கற்றுக்க முடியுமே தவிர english சரளமாக பேச முடியுமா அப்படின்னா டவுட்டு தான். ஆனால் அதுவே தினம் தினம் இந்த மாதிரி நீ மொபைல் யூஸ் பண்ணியே தப்பு தப்பாக பேசி கூட அதுக்கப்புறம் அதுக்கு கரெக்டான english என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ டெவலப் பண்ணி english கற்றுக்கிட்டு சரளமாக பேச ஆரம்பிச்சிடலாமா?
எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சுங்க.
ம்
english கற்றுக்கலாம் போலயே.
அதெல்லாம் ஈஸியாக கற்றுக்கலாமா? தினம் இருபது நிமிஷம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி english கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோவேன், கொஞ்ச நாளே நீ english சரளமாக பேச ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாங்க, இந்த english கற்றுக்கிறது எப்படின்னு மொபைலில் காமிச்சிட்டு இருந்தீங்களே, அது என்னன்னு சொல்லுங்க.
இதுதாம்மா Supernova A I spoken English course. இது மூலியமாக நீ english கற்றுக்கலாம். english Communication இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம english கற்றுக்கிறதுக்காக தனியாக எங்கேயும் கிளாஸ் போய்கிட்டு இருக்க முடியாது.
ம்
இருக்கிற டைம் நம்ம வேலை பார்க்குறதுக்கே கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இதில் எங்கிட்ட நம்ம தனியாக போக முடியும்.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு பதிலாக இப்போ நீ பஸ்ஸில் போகிறப்ப, இல்லை ட்ரெயினில் போகிறப்ப, இல்லை வீட்டில் இருக்கிறப்ப, இப்போ நைட் டைம்னு எப்பப்பெல்லாம் உனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் இந்த Supernova A I spoken English class, அதாவது இந்த ஆப் மூலியமாக நீ english கற்றுக்கலாம்.
ம்,
இப்போ நீ english தெரியாமல் எவ்வளோ சிரமப்படுற?
ஆமாங்க. ஆஃபீஸில் மெயில் பண்ணுறது, மீட்டிங்கில் பேசுகிறது, கிளைண்ட்டு மீட்டிங்கில் பேசுகிறது, இது எல்லாமே இங்கிலீஷில் தாங்க.
ம்
ஆனால் நான் இங்கிலீஷில் பேசினாவே எல்லாரும் சிரிப்பாங்க.
இதனாலேயே மீட்டிங்கில் நான் பேசவே மாட்டேங்க. எனக்கும் நல்லா english பேசணும், நான் பண்ண ஒர்க்லாம் சொல்லணும்னு ஆசையாக இருக்கும் தெரியுமா?
புரியுதுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இந்த கோர்ஸ் மூலிமா இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு, english grammar கற்றுக்கிறதுக்கு, இப்போ கம்பெனியில் வந்து மெயில் பண்ணுறதுக்கு, கிளைண்ட்டோட பேசுகிறதுக்கு, மீட்டிங்கில் பேசுறதுக்குன்னு கம்பெனியில் யூஸ் ஆகிற விஷயத்த தினம் தினம் யூஸ் பண்ணுறீல அந்த விஷயத்த வீட்டில் யூஸ் ஆகிற விஷயத்தையும் நீ கற்றுக்கலாம். அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்னு எங்கே இருந்தனாலும் எப்போனாலும் இந்த கோர்ஸ் மூலிமா நீ english கற்றுக்கலாம். நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டா இதில் ஒரு பர்சனல் ட்ரைனர் இருப்பாங்க. இப்போ நீ இங்கிலீஷில் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்க அப்படிங்கிறத மாதத்துக்கு ரெண்டு தடவை உனக்கு ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கம்மா. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீ இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டு கண்டினியூவாக english கற்றுக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோமே, அங்கிட்டு ரெண்டு மூணு மாதத்துலேயே உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுமா? இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் யூசர்ஸ் வந்து சூப்பர்நோவாவில் இருக்காங்க. ஸோ நீயும் ஜாயின் பண்ணிடு. Supernova கோர்ஸ் லிங்க் ஃபார்மை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு அப்படியே WhatsAppல் supernova டீம் கூட கனெக்ட் பண்ணி கோர்ஸில் ஜாயின் பண்ணிடு. ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் மெம்பர்ஸுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்கம்மா.
இப்போவே போய் அந்த லிங்க்ல ரெஜிஸ்டர் பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்துட்றேங்க. எப்போ பாரு ஃபோனில் ரீல்ஸ் தானே பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக இந்த ஏஐ மூலமாக english கற்றுக்கிட்டா என் கெரியருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம குடும்பத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்லங்க.
கண்டிப்பாம்மா. முக்கியமாக உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த விஷயத்த ஷேர் பண்ணிடு. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
ஏன் சொல்கிறேன்னா, இப்போ உனக்கு உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்னும் நிறைய பேருக்கு english நல்லா படிக்கிறதுக்கு வரும், english நல்லா எழுதுறதுக்கு வரும், ஆனால் english சரியாக பேச வராது.
ஆமாம், கரெக்ட். சரியா எங்க சுத்தமாகவே வர மாட்டேங்குதுங்க.
ஆ சரி வராது. இதுக்கு பேர் சைலண்ட் இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க. உனக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த பிரச்சனை இருக்காமா. அதாவது இப்போ நம்ம வந்து இங்கிலீஷில் ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது சிரிப்பாங்களோ, நம்மளை தப்பாக நினச்சுவாங்களோ, நம்ம கண்டிப்பாக தப்பாக தான் பேசணும்னு நினச்சிட்டு நம்ம பேசாமல் இருப்போம்.
ம்
இதுக்கு பேர் தான் சைலண்ட் english பிரச்சனை. அதாவது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற சொல்லுவாங்க. இதெல்லாம் இல்லாமல் நம்ம english கற்றுக்கணும் அப்படின்னா இந்த ஏ சொன்னேன்ல, அதாவது இந்த மொபைல் மூலியமாக தான் english கற்றுக்க முடியும்.
சரியா சொன்னீங்க. நான் கூட நம்ம நல்லா தான் வேலை செய்கிறோம், அப்புறம் எதுக்கு நான் இங்கிலீஷ்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வேலைக்கு போனதுக்கப்புறம் தாங்க தெரியுது english எந்த அளவுக்கு முக்கியம்னு. படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி Communication ஸ்கில்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியன்றதே நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன்.
பரவாயில்ல, இப்போயா தெரிஞ்சுக்கிட்டியே, இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
தினம் இருபது நிமிஷம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணு.
ம்
கொஞ்ச நாளே சரளமாக english பேச ஆரம்பிச்சிடலாமா? நாளையிலேருந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணு.
எது நாளையில இருந்தா?
ம்
இன்னைக்கே ஸ்டார்ட் பண்றேங்க. ஏன் இப்பவே ஸ்டார்ட் பண்றேன். Supernova இருக்குல்ல?
ம்.
ஹலோ supernova, என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் குட் நைட் சொல்லணும், ஸ்வீட் சொல்லணும்.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம்.